இசை.
அம்மா என்னம்மா சும்மா எப்போ பார்த்தாலும் இசை இசைன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்க. நிம்மதியாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபோன் பார்க்க விட்றியா என்ன?
ஏண்டி இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோன் கையுமா தான் சுற்றிட்டு இருக்க, அஞ்சு நிமிஷம் பார்க்க விட்றியான்னு கேட்குற? நீ ஏன் எப்போ பார்த்தாலும் ஃபோனோடி தானே சுற்றிக்கிட்டு இருக்க, எங்கே போனாலும் ஃபோனு ஃபோனு ஃபோனுன்னு.
என்னம்மா உனக்கு இப்போது நான் இருபத்தி நாலு மணி நேரமாக ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டியா?
ஆமாம் பாரேன், நீ பேசியிருந்தா நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன்.
ம் ஆமாம், நான் பேசி தான் இப்போ மறந்துச்சு, நீ எதுவுமே பேசலை.
சரிடி சரிடி, ரொம்ப பேசாத. நான் இதோ அத்தை வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே சுதாக்கா காலைல பால் கொடுத்தாங்க, அதை காய்ச்சி மட்டும் வச்சு சரியா? நான் இதோ இப்போ பத்தே நிமிஷத்தில் வந்துடுவேன், ஓகேவா? போய் காய்ச்சி வச்சிரு, பாலை காய்ச்சி வச்சிருடி, நான் போயிட்டு பத்தே நிமிஷத்தில் வந்துடுவேன்.
மா ச்சே, என் அம்மாவுக்கு இதே வேலையாக போச்சு. எப்போ பார்த்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளை ஃப்ரீயாக ஃபோனை பார்க்க விட்றாங்களா? ஃபோனை பார்க்குறேன் ஃபோனை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஃபோனை பார்க்கும் போதெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதாவது ஒரு வேலை இவங்க தான் சொல்கிறாங்க. இந்த பால் வேறு ஒன்று பொங்கி வேற தொலைய மாட்டேங்குது. இது எப்போ பொங்கி தொலைய? இது பொங்கினாலாச்சும் நம்ம போய் ஃபோனை பார்க்கலாம். ஏய் சீக்கிரம் பொங்கி தொலைடா. ஐயே என்ன பால் தெரிஞ்சு போயிடுச்சு. இந்த கெட்டு போன பாலை காய்ச்சவா இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ நமக்கு என்ன, நம்ம பாட்டில் கீழே தூத்திட்டு கழுவி வச்சிருவோம், வந்தால் சொல்லிக்கலாம். பா இந்த சோஃபா இப்படி காலை நீட்டி உட்காந்துக்கிட்டு இந்த ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு பார்த்தா தான் நிம்மதியாக இருக்குது. போடுற ஒரு ரீல்ஸை. எதுக்கு பொண்டாட்டி என்ன சுற்றி வப்பாட்டி.
ஏண்டி நீ பாடுற கருமத்தை கேட்க கூட முடியல, கத்துறது முடிவு பண்ணிட்ட, அது பொறுமையாக கத்த வேண்டியதானே? இப்படி தெரு வரைக்கும் கேட்குற மாதிரியா கத்துவ?
சுபா நம்ம பாடின பாட்டை கேட்கல போல, அது வரைக்கும் சந்தோஷம்.
எருமை மாடு உங்ககிட்ட எருமை மாடு பேசிக்கிட்டு இருக்கேன், தனியாக பேசிக்கிட்டு இருக்க.
சரிம்மா இனிமேட்டு பொறுமையாக கத்துறேன்.
இந்த வாய் மட்டும் இல்லைன்னா உன்னால நாய் கூட மதிக்காதடி. போ போய் அதை காய்ச்சின பால் எடுத்துட்டு வா போ.
ம் வாமா வா. பாலா வேணும்? யாருக்கிட்ட இருந்து பால் வாங்கின நீ? கெட்டு போன பாலை கொடுத்துருக்காங்க, அது கூட தெரியாமல் வாங்கி நீ பாட்டில் வச்சிட்டியா?
கெட்டு போன பாலா? சரி, இப்போ அந்த பால் என்ன பண்ண நீ?
கெட்டு போன பாலை வச்சு என்ன பூஜையாக பண்ணுவாங்க? கீழே ஊற்றிட்டு கழுவி வச்சிட்டேன்.
எது கீழே ஊத்திட்டியா? எருமை மாடு கடும்பு பால் எப்படி கெட்டு போகும்?
எது கடும்பு பாலா? ஐயோ இன்னைக்கு செத்தேன், தொடப்பு கட்ட பீய போகுது.
ஆமா மறுக்கையா. பாத்துமாண்ணா.